ரெண்டு ரவுண்டை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம்.
ம்
இந்த ரெண்டு ரவுண்ட்லேயும் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொருத்தர் பனிஷ்மெண்ட் வந்து, ஆனால் அதில் ஒரு பனிஷ்மெண்ட்டை வாழ்நாளில் நம்ம என்றைக்குமே பாத்திரக்கூடாது.
ஐயோ, அதை பற்றி சொல்லாதப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா.
உனக்கு பயமா இருக்கா? அப்படியா? சரி, ஓகே. இப்போ நீ சந்தோஷப்படுற மாதிரி என்ன சொல்றது?
அடுத்ததா ஒரு ரவுண்டு அப்படின்னு போயிடுவோம்.
அடுத்த ரவுண்டு போயிடுவோமா?
ஆமாம்,
அடுத்த ரவுண்டு என்ன ரவுண்டு?
அடுத்த ரவுண்டு என்னன்னா how do I tell you.
How do I tell you?
So round பேரே how do I tell you தான். இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரவுண்டாக தான் இருக்க போகுது.
ஆமாம்
இது நாங்கள் எதுக்காக வச்சுருக்கோம்னா, வந்திருக்கக்கூடிய நம்முடைய அழகு தேவதைகள் எல்லாம் திடீர்னு மார்க் வாங்காமல் போட்டுக்குன்னு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு கடை அந்த அந்த ரேபிட் ஃபயர் ரவுண்டில் மனசுடிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ரவுண்டில் வந்து ஈஸியான விஷயங்கள், அதாவது ஒரு இமேஜ் காமிப்போம்.
ஆமாம், இது ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் மாதிரி நிறைய ஸ்கோர் பண்ண சான்ஸ்.
அந்த இமேஜில் என்ன வருதோ அதோட பேரை சொல்ல போகிறீங்க. இங்கே வரணும், அந்த இமேஜ் கிடுகிடுன்னு போகும். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இன்னொரு டாஸ்க் ஒன்று கொடுப்போம். அந்த டாஸ்க்கையும் செய்யணும், அந்த இமேஜையும் பார்த்து கரெக்டாக சொல்லணும். அறுபது செகண்ட் தான் டைம். அறுபது செகண்டில் இருபது இமேஜ் வரும். டாஸ்க் எவ்வளோ தூரம் முடிக்கிறீங்களோ அதுக்கும் மார்க் இருக்குது.
இதுக்கும் மார்க்
இமேஜ் எவ்வளோ தூரம் நீங்கள் சொல்கிறீங்களோ, எத்தனை இமேஜ் கரெக்டாக சொல்கிறீங்களோ அதுக்கும் மார்க் இருக்குது.
ஆமாம், இது ரெண்டும் சேர்த்து தான் உங்களுக்கு இந்த ஸ்கோர் வருது.
ரெண்டுமே ஒரே மாதிரி.
ஸோ இதனால நீங்கள் ஜீரோவில் இருந்தால் கூட இது மூலமாக கொஞ்சம் நிறைய ஸ்கோர் பண்ண சான்ஸ் இருக்குது.
ஆ
நிறைய மார்க் இருந்தால் கூட இதில் குறையறதுக்கும் சான்ஸ் இருக்குது.
ஸோ இப்போ டீம் ஏ வருது இல்லையா? Pavithra and Rigna, please come A. Okay, Pavithra and Rigna நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்கு அறுபது செகண்ட் டைம் தருவோம். அந்த அறுபது செகண்டுக்குள்ள உங்களுக்கு இருபது இமேஜ் வரப்போகுது. அந்த இருபது இமேஜில் எத்தனை இமேஜ் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் அதே டைமிங்கில் இந்த டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். இது ஒரு ஈட்டிங் டாஸ்க். இது நல்ல தீபாவளியை சிறப்பாக கொண்டாடிட்டு இருந்த அந்த நாட்களை ஞாபகம் வச்சு அப்படியே நாங்கள் என்ன பண்ணுறோம்னா தீபாவளியை முன்னிட்டு உங்களுக்காக ஸ்வீட்ஸ் வச்சுருக்கோம்.
சொன்னல
First sweets open.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
ஸ்வீட் தான். அச்சோ, எல்லாமே ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு.
ரவுண்டை பற்றி சொல்லிடுறேன். உங்களுக்காக தல அஜித் பத்தின கெட்டப்ஸான போட்டோலாம் வரப்போகுது.
அந்த மூவி நேம்ஸ் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். Ready? Your time starts now. Ah,
ஆரம்பம் ஆரம்பம் ஆரம்பம்.
விவேகமா? ஆரம்பம்.
விவேகம்.
விவேகம்.
தெரியலையே.
அது அது என்னது? அது என்னது?
அதுதான் அதான் அதான்.
அது ஐயோ பில்லா.
பில்லா
ஆ
ஐயோ பில்லா பில்லா.
பில்லாசு.
ரெண்டு சிட்டிசன்.
ஆஹா ஆஹா, அருமை அருமை. ஆஹா, நீ தான் தலை ஃபேனாமா?
முகவரி இல்ல இல்ல அது
வாலி வாலி வாலி.
டார்லிங்கா? வாலி,
ரெண்டு. உன்னை வந்து தெரியல
விவேகம் விவேகம். ஆஹா,
தெரியல. காதல் கோட்டை அது.
நயன்தாரா படம். நயன்தாரா படம்.
வயசான படமா?
டைம் தெரியல.
என்னம்மா நீ பார்த்து முறைக்கிற?
ஆரம்பம் ஆரம்பம்.
சாப்பிடுமா?
இது வந்து இது வந்து
ஓகே,
நீ என்னம்மா சாப்பிட்ருக்க? ரெண்டே ரெண்டு ஸ்வீட் சாப்பிட்டு.
ரெண்டே ரெண்டு. என்ன சாப்பிட்ட?
பால்கோ.
பால்கோவா. அதுல பாதி இங்க வச்சுக்கிற.
ஆமா,
பாதி கோவா.
பால்கோவால பாதி கோவா இங்கே தான் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் அது ரெண்டு ரெண்டு, நீ வந்து
பாதிக்கோ வாய்க்குள்ள இருக்கு. ஆமா.
நாலு
நாலு ஆறு. அங்க பதில் சொன்னது எத்தனை?
ஆறு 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 பன்னெண்டு.
ஆறு. ஆ,
அதுக்கப்புறம் ஜட்ஜஸோட ஸ்பெஷல் மார்க் இருக்கு.
ஓவராலா டீம் எவ்வளோ ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு லட்டை சாப்பிட்டுட்டு தலை அஜித்தோட படத்துல ஆறு தான் கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க.
பன்னெண்டு.
ஸ்வீட்டு ஆறு சாப்பிட்ருக்குறாங்க. ஆக மொத்தம் ஆறு ஆறு
பன்னெண்டு.
பன்னெண்டு.
அதுல ஒரு படத்து அதுல ஒரு படத்துக்கு அவங்க ஒரு பேர் சொன்னாங்க பாரு, அந்த பேர் தான் என்னால் தாங்க முடியல.
பன்னெண்டு.
எது?
வாலி.
அந்த படத்துக்கு பேர் அது. ஓகே, அருமையா விளையாடுனீங்க, நல்ல முயற்சி.
பரவாயில்ல, சூப்பர்.
Thank you.
நீங்க உங்க பொசிஷனுக்கு போகலாம்.
சொல்லு, அடுத்தது என்ன பண்ணலாம்?
அடுத்தது என்ன பண்ணலாம்? இதோ இந்த பாவம் பொண்ணு ரெடியா சாப்பிடணும்னு காத்துட்டு இருக்காங்கல்ல.
என்னது?
ஆமாம், ரொம்ப நேரமாக நாங்கள் மருந்து அடித்து அதை வச்சுருக்கோம்.
ம்,
வாங்க தாரா.
பெய்யோ சில்லி இப்ப நிலத்தில் இறங்கி அலத்துற.
தாரா,
எஸ்,
நீ திங்கிறதுல தான் கவனமாக இருக்கேன்னு மட்டும் எனக்கு தெரியும்.
கரெக்டா சொன்னீங்க. எப்படி சொன்னீங்க?
ஏன்னா படம்
ஏ என்ன பைத்தியக்கார
அது சொல்லவே வேணாம், உங்களை பார்த்தாலே எங்களுக்கு தெரியும்.
பார்த்தாலே தெரியும்.
உங்களுக்கான டாபிக் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான ஸ்டார் ஜோதிகா.
ஆ,
வரும்.
ஜோதிகா வந்து
ஆ
ஐயோ, இது
தெரியல.
ம்,
சாமி.
யாரா?
விக்ரம்.
தங்கமுத்து.
இது தெரியல. ஜாக்பாட்.
ஐயோ, இது
இது தெரியல.
காக்க காக்க சத்தியமா தெரியாது.
ஆ,
ஸ்வீட்டு மட்டும் தான்ப்பா உள்ள போகுது.
முப்பத்தாறு வயது இல்ல.
குஷி.
குஷி.
ஆ, குஷி நாயி. இது அது என்னது?
மன்மதன். மன்மதன் இல்ல.
காக்கா காக்கா. இது வந்து பேரழகன்.
ஏய், சூர்யா படம் படம்.
இது வந்து
ஆ, ரீசன் படம். அறுபத்தி ஆறா? தெரியல.
இங்க ஸ்வீட் நல்லா போகுதுப்பா, வேற எதுவுமே நடக்க
குஷி.
ஏய், மாதவன் படம்.
மாட்டேங்குதுப்பா.
மாதவன் படம்.
ஏய், இது இப்பதான் வந்து அவர் இல்ல, இவங்க நயன்தாரா கிடையாது.
படமா இது? நயன்தாரா.
ஏய், இது சிம்பு படம் போயிடுச்சு.
இப்போ வந்தது இந்த படம்.
மொத்தம் அஞ்சு சாப்பிட்ருக்கீங்க.
ஆனா என்ன கண்டுபிடிச்சீங்க?
ரெண்டு கண்டுபிடிச்சல.
அஞ்சு சாப்பிட்ருக்காங்க, ரெண்டே ரெண்டு தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவ்வளோதான். ஆக மொத்தம் ஏழு. Team C.
ரெடியா? வாங்க.
ஸோ நிஷா ரெடியா?
ஆ ரெடி.
நிஷா, இது வந்து வில்லன் போட்டோவா வரப்போகுது.
ஆ
நிறைய வில்லன் ஆக்டர்ஸ். ஓகே, உங்களுக்கான வில்லன் ஆக்டர்ஸ் இதோ.
படம் பேர் சொல்லணும்.
எந்திரன் டூ.
எந்திரன் டூ.
ம் இது வந்து சிவப் அந்த என்ன பச்சை மரகத மரகதம்.
இது ஜிகர்தண்டா. ஆ இது
அது வாயில கூட ஒண்ணும் போல.
ஐயோ போச்சு போச்சு. ஐயோ இது வந்து போச்சு சுத்தம். ஐயோ இது இது இந்த இந்த படம் இந்த படம் காதல். ஆ இது ரஜினி படம். ஏ மா
காயா காயா காயா. பிச்சை
பிச்சை பிச்சை பாத்திரம் பிச்சைக்காரனா பிச்சைக்காரன்.
பிச்சை பாத்திரம்.
நாய்க்காவே நாய்க்காவே. இது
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 ஏய் இது வந்து
பையப்பா பையப்பா. இது இது
படையப்பா சொல்லி தொலை. நீ தானே விஜய் சேதுபதி.
ஆக மொத்தம் அஞ்சு. இங்க சொன்னது ரெண்டு, சாப்பிட்டது டோட்டல் ஏழு. ஸோ ரெண்டு டீமும் ஏழு ஏழு பாயிண்ட்ஸ். வாங்க நிஷா அண்ட் சித்ரா. ஓகே, இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டீம் நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பியும் சியும் கம்மியானதுனால பனிஷ்மெண்ட்டுக்கு பி டீம் வருவாங்க. பி டீம் வர்றாங்கங்கிற ஒரே காரணத்தினால நாங்கள் பனிஷ்மெண்ட்டையே தவிர்க்கிறோம்.
முதல் முறையா Galatta Rani வரலாற்றுல பனிஷ்மெண்ட் இல்லாம ஒரு ரவுண்டை நாங்க மாத்தணும்.
என்ன? ஆமாம், அதனால ஓவராலாக இப்போ ஒரு ஸ்கோர் மட்டும் பார்த்துருவோம். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய Galatta Rani நிகழ்ச்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா team A twenty two points, team B seventeen point, team C twenty two point.
ஆ, அப்போ team A and C equal points.
Tie tie tie.
Two winners. Yeah yeah.
Two வின்னர்ஸ்லாம் எங்களால் சொல்ல முடியாது.
Two winners. Deepavali
யாராவது ஒருத்தர் இதில் வந்து வின்னராக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் டீம் ஏக்கும் சிக்கும் ஒரு டாஸ்க் வைக்கலான் இருக்கோம்.
tie breaker.
அந்த டை பிரேக்கர் டாஸ்கில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் இன்றைய Galatta Rani.
பவித்ரா அண்ட் நிஷாவை இங்க கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்து அந்த ரெண்டுத்துல யார் வின் பண்றாங்களோ அந்த டீம் தான் வின்னரா நம்ம வந்து announce பண்ண போறோம்.
நீ என்ன பண்ண போற? ஆ okay, so let's welcome Pavithra and Nisha. இந்த டாஸ்க் என்னன்னா பழையபடி தான் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுவோம். அந்த வீடியோ படி நீங்கள் டான்ஸ் ஆட போறீங்க. ஃப்ரீஸ் மூமெண்ட் வரும், ஃப்ரீஸ் ஆக போறீங்க. சிக்ஸ்டி செகண்ட்ஸ் யார் தாக்கு பிடிச்சி ஃப்ரீஸ் பண்ணுறாங்களோ அவங்க
Ah
அவங்க வின்னர்.
தான் அந்த Team தான் Galatta Rani winner.
winner.
Nisha and Pavithra,
Ah ம்
ம் எஸ்.
உங்களுக்கான வீடியோ சாங் இதோ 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 இதோ.
ஓ ஓ எத்தனை அழகு இருபது வயதினிலே, லவ் லவ் எத்தனை கனவு எங்கள் கண்களிலே.
ஓ கண்களிலே பேபி யார் எந்த பக்கம்
தெரியலையே. குதிச்சு பொசிஷன்ல நிக்கணுமா?
மேல
எங்கதான் போகுது?
என்ன பண்றாங்கன்னே தெரியல.
எக்ஸசைஸ் வார்ம் அப் பண்றாங்க.
என்ன
பொசிஷன்ல நிக்கணும்.
Time starts now. என்ன வாயுவிலே மூச்சு விடுறா?
அவர் கண்ணு பாருங்க எப்படி முழிச்சபடி இருக்கு.
கண்ணு வரல
ம் பவித்ரா, சாக்லேட் நிறைய சாப்பிடுவியா? கண்டுபிடிச்சிட்டேன். கிருமிகள் மூணு பல்லு சொத்த.
ஐயோ, இப்படி ஓபன் ஆயா.
நிஷா பாட்டி வெத்தலை பாக்கு போடுவியா?
ஐயோ.
புகை.
டொமேக்ஸ் வச்சு வாஷ் பண்ணிடுவோம் வாய.
நிஷா ஃபர்ஸ்ட் அவுட்டு.
அப்படியா?
நீ தான் ஃபர்ஸ்ட் குளி குளி சிரிச்சது. டை பிரேக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா நிஷா அண்ட் பவித்ரா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஆக மொத்தம் வந்து Pavithra one and Nisha first சிரிச்சிட்டாங்க. அதனால she loses. Thank you, thank you so much. நம்மளுடைய இந்த Galatta Rani எபிசோட்ல இன்னைக்கு ஒரு டை பிரேக்கருக்கு அப்புறம் வின் பண்ணது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா team A Pavithra Meghna.
The one and only Pavithra.
இந்த ஷோ பத்தின உங்க ஐடியாஸ் அண்ட் கமெண்ட்ஸை வீடியோவோ இல்ல டெக்ஸ்டாகவோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க.